வணக்கம், நான் உங்கள் advocate akilaparameshwaran. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முன்ஜாமீன்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அக்கா முன்ஜாமீன்னா என்ன? அதாவது வந்து ஒரு பர்சனை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் முன்ஜாமீன் வாங்குவாங்களா, இல்லை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முன்ஜாமீன் வாங்குவாங்களா, முன்ஜாமீன்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் ஒரு தம்பி. அதுக்கு வந்து என்ன விளக்கம் அப்படின்னா, அதாவது ஒரு பர்சன் வந்து குற்றம் சாட்டப்பட்டு இருக்காங்க, அதாவது வந்து அவங்களுக்கே தோணுது நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த அக்கரன்ஸில் இந்த குற்றத்தில் வந்து நம்மளை சேர்த்துப்பாங்க, நம்ம நேம் அதில் அடிபடும், இல்லை நம்ம பேரில் வந்து சிஎஸ்ஆர் இருக்குது, இப்போ இந்த எஃப்ஐஆரில் நம்ம நேமும் சேர்த்துவாங்க, இல்லை சேர்த்துருக்காங்க, அதுலேருந்து நம்ம எப்படி வந்து இந்த டெம்பரரி அந்த ரிமாண்ட்லேருந்து எப்படி தப்பிக்கிறது? ஸோ இந்த செய்யாத குற்றத்துக்கு வந்து ஆளாக்குறாங்க, நான் அந்த குற்றத்தை செய்யவே கிடையாது. ஸோ அந்த அச்சத்தின் காரணமாக போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு பர்சனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒன்ஸ் அரெஸ்ட் ஆயிட்டாங்க, அவங்க கையில் பிடிபட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து பெயில் தான் மூவ் பண்ணணும், முன்ஜாமீன் வந்து மூவ் பண்ண முடியாது. ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து எப்போ அப்ளை பண்ணுவாங்கன்னா, ஒரு அக்கரன்ஸில் அவங்க நேம் சேர்த்துருக்காங்க, இல்லை சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க, இல்லை உங்களுக்கே ஒரு யூகம் இருக்குது இந்த அக்கரன்ஸில் நம்மளை சேர்ப்பாங்க அப்படின்ற ஒரு யூகம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கான ரைட் என்னென்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ஸ்காண்டாக இருக்கும் பொழுது, அதாவது நீங்கள் தலைமறைவாக இருக்கும் பொழுது தான் இந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை வந்து யூஸ் பண்ண முடியும். இல்லை நீங்கள் போலீஸ் கையில் வந்து பிடிபட்டுட்டீங்க, போலீஸ் ஆஃபீஸர் வந்து உங்களை கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆன்டிசிபேட்டரி பெயிலை யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒன்ஸ் பெயில் அரெஸ்ட் ஆகிட்டாங்கன்னா பெயில் தான் மூவ் பண்ணணும், ஆன்டிசிபேட்டரி பெயில் இதில் வராது. அரெஸ்ட் ஐ மீன் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர் ஆயிருக்கு, ஆனால் நீங்கள் தலைமறைவாக இருக்கீங்க, அப்ஸ்காண்டாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அப்ளை பண்ண முடியும். எங்கெங்கே அப்ளை பண்ணலாம்னா செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து அப்ளை பண்ணலாம். ஒன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணுறீங்க செஷன்ஸ் கோர்ட்டில், அது வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரிஜெக்ஷன் காப்பியை வச்சு ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணலாம். பெயில் வந்து போட்டோன்னே கிடச்சிடாது, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அப்ளை பண்ணோன்னே கிடச்சிடாது, ஒரு 1-2 வாய்தா போகும். இப்போ ஃபஸ்ட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கல ஆன்டிசிபேட்டரி பெயில்னா அதை எடுத்து ஹைகோர்ட் போகலாம். ஹைகோர்ட்டில் அந்த கேஸோட தன்மைகளை பொறுத்தவரையும் அந்த அக்கரன்ஸோடைய அந்த தன்மைகளை பொறுத்து தான் ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து அலோவ் பண்ணுறதோ இல்லை அதை ரிஜெக்ட் பண்ணுறதோ கோர்ட்டோடைய பவர் தான். ஸோ இந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆக்சுவலாக எஃப்ஐஆர் போட்டாலும் இல்லை சிஎஸ்ஆரில் உங்கள் நேம் இருந்தாலும் நீங்கள் அப்ஸ்காண்டில் இருக்கும்போது, நீங்கள் தலைமறைவாக இருக்கும் பொழுது தான் இந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது, இந்த பெயில் சாங்ஷன் ஆனதுக்கப்புறம், ஆர்டர் ஆனதுக்கப்புறம் இந்த பெயிலில் சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டேஷனில் போயிட்டு கையெழுத்து போடுற மாதிரி சில கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷனை வந்து ஒபே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கண்டிஷன் வந்து நீ அந்த அஃபென்ஸோடைய தன்மையை பொறுத்தவரையும் தான் அந்த கண்டிஷன் வந்து கொடுப்பாங்க. பெயிலாக இருந்தாலும் ஒரு கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்க, அதே மாதிரி ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கும் சில கண்டிஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு 15 டேஸ் வந்து சைன் பண்ணணும், இல்லை அடுத்த உத்தரவு வரும் வரை நீங்கள் வந்து கையெழுத்து போடணும் இந்த ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
அந்த கண்டிஷன் வந்து ஒபே பண்ணுற மாதிரி இருக்கும். பெயில்னா நீங்கள் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் கிடைக்கிறது பெயில் போடுறது. அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, போலீஸ் கையில் நீங்கள் பிடிபடுறதுக்கு முன்னாடி தலைமறைவாக இருக்கும் பொழுது நீங்கள் அப்ளை பண்ணுறது ஆன்டிசிபேட்டரி பெயில். இந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை பற்றி நம்ம பிஎன்எஸ்எஸ் ஆக்டில் செக்ஷன் 482ல் சொல்கிறாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில்னா என்னன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பழைய சிஆர்பிசியில் வந்து 438ல் டிஃபைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பிஎன்எஸ்எஸ்ல வந்து 482ல் டிஃபைன் பண்ணியிருக்காங்க.